ஓடிடி வருகைக்கு பின்னர் சமந்தா பான் இந்திய ஸ்டாராக மாறிவிட்டார். சென்னை பொண்ணு பல்லாவரம் பொண்ணு என்று எப்போதும் மகிழ்ச்சியாக சொல்லிக் கொள்ளும் சமந்தா இந்திய அளவில் மிகவும் தைரியமான நடிகை. இவர் நடிகர் நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதும் அதன் பின்னர் விவாகரத்து என்பதையெல்லாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். கடந்த ஆண்டில் நாக சைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சமந்தா இரண்டாவது திருமணம் இன்னும் செய்து கொள்ளவில்லை. அவ்வப்போது சமந்தா அந்த நடிகருடன் காதலில் இருக்கிறார். அந்த இயக்குனருடன் டேட்டிங் செய்து வருகிறார் என்றெல்லாம் பேச்சுக்கள் அடிபட்டது. அதே போல் இப்போது ஒரு புகைப்படத்தை பார்த்து சமந்தா இயக்குனர் ராஜ் நிடிமோருடன் காதலில் இருக்கிறார் என்று பலரும் பேசி வருகிறார்கள். இந்த பேச்சுக்கு காரணம் சமந்தா இயக்குனர் ராஜ் நிடிமோருவை கட்டிப்பிடித்தபடி இருக்கும் புகைப்படம் தான். இயக்குனர் ராஜ் நிடிமோரு தான் ஃபேமிலி மேன் வெப் சீரிஸின் இயக்குனர். இந்த படத்தில் சமந்தா மிகவும் நெருக்கமான காட்சிகளில் எல்லாம் நடித்தார். இப்படி நடித்ததும் அவரது விவாகரத்துக்கு ஒரு காரணம் என சிலர் பேசி வந்தார்கள். இந்நிலையில் இவர்கள் இருவரும் கட்டிப்பிடித்தபடி இருக்கும் புகைப்படத்தை பார்த்த பலரும் இவர்கள் இருவரும் காதலித்து வருகிறார்கள், விரைவில் திருமணம் செய்ய போகிறார்கள் என்று தெரிவித்து வருகிறார்கள். சிலரோ இந்த தகவலை நம்பி இருவருக்கும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். வெகு சிலர் மட்டும்தான் ஃபேமிலி மேன் வெப் சீரிஸின் அடுத்த பாகமா இல்லை வேறு படம் ஏதாவது தொடங்க உள்ளீர்களா என்று பலரும் கேட்டு வருகிறார்கள். இது பலரது கவனத்தை ஈர்த்து வருகிறது. ஃபேமிலி மேன் இயக்குனர் ராஜ் நிடிமோரு ஏற்கனவே திருமணமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை சமந்தா கடைசியாக குஷி படத்தில் நடித்தார். உடல்நலக்குறைவால் சிறிது காலம் ஓய்வெடுத்தார். தற்போது மீண்டும் கம்பேக் கொடுத்துள்ளார். சமீபத்தில் மா இண்டி பங்காரம் படப்பிடிப்பை தொடங்கினார். தற்போது அந்த படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறார். மேலும் சில படங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.